வழிபட வாருங்களே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. அன்பார்ந்த இறை மக்களே, இத்தெய்வீக திருப்பலியிலே பங்கெடுத்து இறை ஆட்சியின் மாட்சியை பகிர்ந்து செல்ல வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பரலோக மாதா அன்பியம் வாழ்த்தி வரவேற்கிறது. திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய வார்த்தை வழிபாடு மனமாற்றத்தை குறித்த செய்தியாக உள்ளது. இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாய் சிதறுண்டு கிடந்த காலத்தில் இறைவாக்கினர் எசாயா வழியாக அம்மக்களுக்கு நீதியுள்ள அரசரால் ஆட்சி அமையும், அது பொற்காலமாக இருக்கும் என்ற நம்பிக்கை செய்தியை வழங்குகின்றார். மெசியாவின் வருகையின் போது அமைதி நிலவும், மக்கள் ஒருங்கிணைந்து வாழ்வர் எனவும் காண்கிறோம். இத்தகைய மெசியாவுக்காக காத்திருக்கும் நாம் அனைவரும் ஒரு மனதோராய் வாழ்ந்து ஒருவாய்ப்பட கடவுளை போற்றி புகழ்ந்திட வேண்டும் என்ற செய்தியை இரண்டாம் வாசகம் கற்பிக்கின்றது. மனமாற்றமானது மேம்போக்கானதாக இராமல் அது முழுமையான மனமாற்றமாக செயல் வடிவம் பெற்றதாக இருக்க வேண்டும். கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட நம்மை தயாரித்து கொண்டிருக்கும் நாம் இன்றைய வார்த்தை வழிபாடு நம்மை அழைக்கும் பாதையில் நடப்போம். கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கும் நாம் அவர் எப்போது வந்தாலும் அவரை எதிர்கொள்ள தகுதியுடையோராக வாழ்ந்திட முற்படுவோம். எங்கு அமைதி, சமாதானம், நல்லிணக்கம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு, ஒப்புரவு, ஏற்றுக்கொள்ளுதல், பகிர்வு ஆகியவை மிளிர்கிறதோ அங்கே இறையாட்சி மலர்ந்து மனம் பரப்பும் என்பதில் ஐயமில்லை. அத்தகைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இறைமகன் வந்துதிப்பார்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறிலே நம் ஒவ்வொருவரும் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த ஞாயிறு திருப்பலியானது புனித பரலோக மாதா அன்பிய குடும்பத்தினரால் சிறப்பிக்கப்படுகிறது. இந்த அன்பியத்திற்கு கூடிய ஒவ்வொரு குடும்பத்தினரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த அன்பியத்திற்கு முழுமையான வளர்ச்சி தரும்படியாகவும் நாம் அனைவரும் சேர்ந்து இந்த திருப்பலியிலே பக்தியுடன் மன்றாடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் திருமுழுக்கின் நினைவாக நம்மீது தெளிக்கப்படும் தமது படைப்பாகிய இந்த தண்ணீரை புனிதப்படுத்தி அருளுமாறு நம் கடவுளாகிய ஆண்டவரை கெஞ்சி மன்றாடுவோமாக. அவரை நமக்கு உதவி அளித்து அன்று நாம் பெற்றுக்கொண்ட தூய ஆவிக்கு என்று உண்மையுள்ள நிலைத்திருக்க அருள்வாராக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, வாழ்வின் ஊற்றும் தூய்மையின் தொடக்கமுமான தண்ணீரின் வழியாக மக்கள் புனிதம் அடைந்து நிலைவாழ்வின் கொடையை பெற வேண்டும் என்று திருவுளமானீர். இந்த தண்ணீரை புனிதப்படுத்திய